அன்புள்ள bakthi glitz அன்பர்களே வணக்கம். ஏப்ரல் மாத ராசி பலன்கள். ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி சந்திர பகவான் மேச ராசியில் சஞ்சரிக்கிறார். ரிஷப ராசியில் குரு, மிதுன ராசியில் செவ்வாய் பகவான், அடுத்து கன்னிகா ராசியில் கேது, கும்ப ராசியில் புதன், மீன ராசியில் ராகு, சுக்கிரன், சூரியன், சனி இணைந்து உள்ளனர். அதாவது பொன் பொருள் சேர்க்கை உண்டு, வருமானம் உயரும், இடம் பூமி விற்பனையால் லாபம் உண்டு, எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். விரயத்தில் 4 கிரகங்கள் இருப்பதால் எதிர்பாராத விரயங்கள் உண்டாகலாம். திட்டமிட்டு எதையுமே செலவு செய்ய பழகுங்கள். எதிலும் அகலக்கால் வைக்கக்கூடாது, தொழிலிலும் அகலக்கால் வைக்கக்கூடாது. மீன ராசியில் உள்ள சுக்கிரன் இந்த மாதம் முழுவதும் வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவர் குரு பகவான். அவர் குருவான சுக்கிரன் வக்கரம் பெறுவது, அசுர குருவான சுக்கிரன் வக்கரம் பெறுவது ஒரு வழிக்கு நல்லதுதான். என்றாலும் உங்கள் ராசிக்கு 2, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன் என்பதால் கலகலப்பான குடும்பத்தில் சில சமயம் சலசலப்புகள் உருவாகலாம். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்ள மாட்டார்கள். கடுமையாக முயற்சித்தும் சில காரியங்கள் கைகூடாமல் போகலாம். பொருளாதார பற்றாக்குறை ஏற்படும். பணத்தை எண்ணி எண்ணி செலவு செய்யுங்கள். திட்டமிடாமல் செய்யக்கூடிய அனைத்துமே தோல்வியில் முடியலாம். சிலர் நிலைமை சீராக சுக்கிரன் அருளும் ஸ்தலங்களுக்கு சென்று வருவதோடு குலதெய்வ வழிபாட்டை தாங்கள் மேற்கொள்ள வேண்டும். பங்குனி 24ஆம் தேதி கடகராசிக்கு செல்லும் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் அங்கு நீச்சம் பெறுகிறார். உடல் நலனில் கவனம் தேவை. ராசிநாதன் நீச்சமானால் உடல் நல கோளாறுகள் வந்து போகலாம். கைவலி, கால் வலி, மூட்டு வலி என்று ஏதாவது ஒரு தொந்தரவு வந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் சில குழப்பங்கள் உண்டாகலாம். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. அதே நேரம் அஷ்டமாதிபதியாகவும் செவ்வாய் இருப்பதால் இடம், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரலாம். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். சகோதரருக்குள் நன்மை உண்டு. இதுவரை சண்டை சச்சரவில் ஈடுபட்ட சகோதர வர்க்கங்கள் தங்களிடம் உறவாக பழகுவர்.
பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். இரட்டிப்பு லாபம் கிடைக்கலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கலாம். கலைஞர்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும். மாணவ மாணவியர்களுக்கு நினைவாற்றல் அதிகரிக்க பயிற்சி தேவை. பெண்களுக்கு குடும்ப சுமை கூடும். கொடுக்கல் வாங்கல்கள் திருப்தி தரும். ஆக மேச ராசியினருக்கு இன்னும் சற்று காலம் பொறுமையாகத்தான் தாங்கள் இருக்க வேண்டும். ஏனென்றால் விரய ராசியில் 4 கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. ராகு, சுக்கிரன், சூரியன், சனி. சூரியன் விரயத்தில் இருப்பதால் கண் உபாதை ஏற்படலாம். தந்தையாருடன் மனஸ்தாபம் ஏற்படலாம். சுக்கிரன் விரயத்தில் இருப்பதால் சில பெண்களுக்கு பெண்கள் சம்பந்தப்பட்ட உடல் நல கோளாறுகள் வரலாம். ராகு 12இல் இருப்பதால் தங்களுக்கு தோல் சம்பந்தமான நோய்கள் வர வாய்ப்பு உண்டு. ஆக ஏப்ரல் மாதத்தில் உடல் நலனில் சற்று கவனமாக இருங்கள். ராசிநாதன் எப்பொழுது எப்பொழுது நீச்சமாகிறார் மறைகிறாரோ அவ்வப்போது சில சங்கடங்கள் தோன்றி மறையலாம். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். நன்மைகள் நடைபெறும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.